தமிழ்நாட்டிலே பல பயோபிக்ஸ் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி வள்ளலாரை பற்றி யாரும் எடுக்கலை. நான் இன்னொரு ரெண்டு இயக்குனரிடம் கூட நான் சேர்த்து வைத்த அத்தனை புத்தகங்களையும் நான் கொடுத்தேன். இது படியுங்கள், இதை ஒரு புத்தகமாக எழுத வேண்டும், ஒரு இயக்கமாக எடுத்து செல்ல வேண்டும் என்று. இன்றைக்கி இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியலில் வள்ளலார் ஒரு மிகப்பெரிய குறியீடு. வள்ளலார் உடைய அன்பு பெருவழிதான் வெறுப்பு அரசியலை மாற்ற முடியும். அந்த வெறுப்பு அரசியலை மாற்றுவது தான் இன்றைக்கு தலையாம கடமை. இது பாசிசமா, அரை பாசிசமா, அரைக்கால் பாசிசமாங்கிற விவாதம்லாம் தேவையில்லை. ஆனால் உண்மையில் இப்படிப்பட்ட போக்குகளை நாம் போராட வேண்டும் என்றால் வள்ளலாரை இன்னும் பெரிய அளவுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த அன்பின் பெருவழியை ஒரு மக்கள் இயக்கமாக நாம் எடுத்து செல்ல வேண்டும். இன்றைக்கு
சத்தியஞான சபையில் வள்ளலாரின் கொள்கைகளுக்கு எதிராக உருவ வழிபாடு நடத்தப்பட்ட போது அது கூடாது என்று ஒரு தரப்பு அணுகியது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியவர் நம்முடைய மேனாள் நீதியரசர் சந்துரு அவர்கள். இந்த ஆவணப்படத்துடைய வேறொரு தன்மையில் இருந்ததுனால அந்த தீர்ப்பு குறித்த விவரங்களை அதில் இணைக்க முடியவில்லை என்று இயக்குனர் கொஞ்சம் வருத்தப்பட்டார். அவர் சந்துரு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் விரும்பினார். ரஃபீக், நாங்களும் விரும்பினோம். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பின் பெருவழி இந்த அரங்கத்துக்குள் அடையாமல் அகிலாண்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரித்திர பிரச்சனைகளை ஆவணப்படுத்துதல் முக்கியம். இல்லை என்றால் வள்ளலாரையே சனாதனி என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. கடைசியில் பாடிய பாட்டிலே மிக தெளிவாக வர்ணாசிரமத்தை எதிர்த்து வார்த்தைகளெல்லாம் தெளிவாக இருக்கும்போது, இன்றைக்கும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆளுநர் தமிழ்நாட்டின் முதல் சனாதனி வள்ளலார் என்று சொல்லும் பொழுது நம்ம முட்டாளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வள்ளலாரை எப்படி புரிந்து கொள்வது என்ற அந்த பல்முக நோக்கை பற்றி பலர் இந்த படத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். 19ஆம் நூற்றாண்டில் இருந்த ஆன்மீகவாதி, ஆன்மீக புரட்சியாளர் என்று சொல்லலாம். 19ஆம் நூற்றாண்டிலே ரெண்டு விதமான அணுகுமுறை இருந்தது. ஒன்று அரசியல் ரீதியாக விடுதலை பெற வேண்டும் என்ற ஆரம்ப கருத்துக்கள், இன்னொரு பக்கத்திலே ஆன்மீகத்திலே போக வேண்டும் என்று. ஆனால் ஆன்மீகத்தில் இருந்தவர்கள் சமுதாய பணி ஆக்க வேண்டும், சமுதாயத்துடன் ஒட்டி செயல்பட வேண்டும் என்ற கருத்துக்களை மிக தெளிவாக பல்வேறு பகுதிகளில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் இந்தியாவிலே தோன்றினார்கள். அதில் முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கொடை நம்முடைய ராமலிங்க அடிகளார் அவர்கள். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது எங்களுடைய கிராமத்தில் எல்லாம் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு 10 ராமலிங்கம் இருப்பார்கள். வேறு பேரே இல்லையா என்று கேட்கும் பொழுது அந்த அளவுக்கு எங்களுடைய கிராமத்தில் எல்லார் வீட்டிலும் ஒரு ராமலிங்கம் இருப்பார்கள். எங்கள் தெருவிலே இருக்கக்கூடிய ராமலிங்கம் எல்லாம் கடைசி வீட்டு ராமலிங்கம், மச்சு வீட்டு ராமலிங்கம், கோடி வீட்டு ராமலிங்கம் என்றெல்லாம் தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ராமலிங்க அடிகளாரை பற்றி முதலிலே தெரிந்து கொண்டது ரொம்ப சாதாரண பாடங்களிலே வரக்கூடியது தான். 19ஆம் நூற்றாண்டின் ஆன்மீகவாதிகளை பட்டியலிலே ராமலிங்க அடிகளை போட்டு விடுவார்கள் ஒழிய அவருடைய சமுதாய கருத்துக்கள், ஜாதி மறுப்பு கருத்துக்களை எல்லாம் பற்றி யாரும் சொல்லித்தர மாட்டார்கள். என்னுடைய அப்பா அவர் உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளாதவர், ஆனால் தெய்வ பக்தி உடையவர். தினசரி அவர் குளித்துவிட்டு கண்ணாடி முன்னால் நின்று கும்பிடுவார்கள். வேறு உருவப்படம் இருக்காது. பார்க்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், எப்படி தன்னுடைய படத்தை பார்த்தே தான் கும்பிடுகிறார் என்போது அதோடைய அர்த்தம் புரியாது. போக போக தான் அதோடைய அர்த்தம் என்ன, அதோடைய உள்ளர்த்தம் என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை கூட இந்த எதிரே தோழர் திருமாவளவன் தெளிவாக விளக்குகிறார்கள். தன் உள்ளத்தில் தான் எல்லாம் இருக்கிறது என்பதைத்தான் அது குறிக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் அப்பாவுடைய இறந்த பிறகு அவருடைய ஆஸ்தியெல்லாம் பார்க்கும்போது அவர் விட்டு சென்ற ஒரு புத்தகம் இருந்து 1936இல் சமரச சன்மார்க்க சங்கம் போட்ட சூளையிலிருந்து போட்ட திரு அருட்பா 6ஆம் திருமுறை பற்றி நான் சமீபத்தில் கலைஞர் நூலகத்திற்கு என்னுடைய புத்தகங்கள் எல்லாம் நன்கொடையாக கொடுத்தேன். அந்த புத்தகம் எல்லாம் பட்டியலிடும் போது இந்த சிறிய புத்தகமும் கிடைத்தது. இதுதான் எங்கள் அப்பா எங்களுக்கு விட்டு சென்ற சொற்று. இதை மட்டும் நான் நன்கொடை கொடுக்க விரும்பவில்லை. ஏனென்றால் இதை நான் ஒரு உண்மையான ஒரு ஆஸ்தியாக நான் நினைக்கிறேன். ராமலிங்கத்தை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு தோழர் கவின்மலர் சொல்லும்போது ஒரு வழக்கு என்னிடம் வந்தது. வடலூரில் பல்வேறு ஒவ்வொரு பிரச்சனையிலும் இடைச்சல் இருக்கும்போது பல்வேறு நடவடிக்கைகளை புகுத்தினார்கள். விபூதி பிரசாதம் தருவது அல்லது சூடத்தை கற்பூத்தி காட்டுவது, இப்படியெல்லாம் இதை பார்த்து கொதித்தெறிந்த சில பேர் உண்மையான வள்ளலாருடைய பக்தர்கள் அந்த வழக்கை தொடுத்தார்கள். இந்து அரச அறநிலையத்துறையிடம் அந்த வழக்கு வந்தது. அதை மேல் ஒரு மேல்முறையீடு என்னிடம் வந்தது. முதன் முறையாக வள்ளலாரை பற்றி இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களையும் தேடி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்போதுதான் கிடைத்தது. ஏன்னா அதுக்கு முன்னால் ஒரு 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 எல்லை, ஒரு ஒரு அவுட்லைன். ஆனால் முதல் முறையாக வள்ளலாருடைய ஆறாம் திருமுறை எப்படி வந்தது, எப்படி அவர் கூட மாற்றம் ஏற்பட்டது என்றெல்லாம் என்னுடைய தீர்ப்பிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்தார்கள், தள்ளுபடி செய்துவிட்டது. உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இன்றைக்கு ஆறாம் திருமுறையுடைய முறைப்படி அந்த நடவடிக்கைகள் தான் வடலூரிலே கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த அந்த தீர்ப்பு அந்த உறுதி செய்தது.
இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஜட்ஜு சொன்னார், என்னுடைய தீர்ப்பெல்லாம் முருகன் தான் எழுதுகிறார் என்று. அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நான் அந்த தீர்ப்பை எழுதிய பிறகு பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அவருடைய சக்தி பத்திரிகையில் ஒரு தலையங்கம் எழுதினார்கள். அவர் நீதியரசர் இப்படியெல்லாம் சிறப்பாக சொல்லியிருக்கிறார், ஆனால் அவர் அதை எழுதவில்லை, வள்ளலாரே அவருடன் புகுந்து எழுதியிருக்கிறார்னு சொல்கிறார். எல்லாத்துக்கும் ஒரு தெய்வாம்சம் வந்த பிறகு தான் அதுக்கு வந்து உண்மையான்னு நினைப்பாங்க போல இருக்கு. என்னை பொறுத்தவரை வள்ளலாரை இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும். நான் அந்த தீர்ப்பு வந்த பிறகு அவரிடம் சொன்னேன், தமிழ்நாட்டிலே பல பயோபிக்ஸ் வந்திருக்கு, ஆனால் இன்றைக்கி வள்ளலாரை பற்றி யாரும் எடுக்கலை. நான் இன்னொரு ரெண்டு இயக்குநரிடம் கூட நான் சேர்த்து வைத்த அத்தனை புத்தகங்களையும் நான் கொடுத்தேன். இது படியுங்கள், இதை ஒரு புத்தகமாக எழுத வேண்டும், ஒரு இயக்கமாக எடுத்து செல்ல வேண்டும் என்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியலில் வள்ளலார் ஒரு மிகப்பெரிய குறியீடு. வள்ளலார் உடைய அன்பு பெருவழிதான் வெறுப்பு அரசியலை மாற்ற முடியும். அந்த வெறுப்பு அரசியலை மாற்றுவது தான் இன்றைக்கு தலையாம கடமை. இது பாசிசமா, அரை பாசிசமா, அரைக்கால் பாசிசமாங்கிற விவாதம்லாம் தேவையில்லை. ஆனால் உண்மையில் இப்படிப்பட்ட போக்குகளை நாம் போராட வேண்டும் என்றால் வள்ளலாரை இன்னும் பெரிய அளவுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த அன்பின் பெருவழியை ஒரு மக்கள் இயக்கமாக நாம் எடுத்து செல்ல வேண்டும். இன்றைக்கு மாணவர்களை பற்றி குறை சொல்வதை விட மாணவர்கள் விஷுவலாக காணொலியில் பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள். நிச்சயமாக இதை காணொலியிலே காட்ட முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சஞ்சய் சுப்பிரமணியத்துடைய ஒரு பாட்டு இருக்கிறது, பாரதிதாசனுடைய பாட்டு, நூலை படி என்று. அதில் படி என்ற வார்த்தையை பல முதலிலே பயன்படுகிறார்கள். நான் ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் பேச்சுரை எடுத்து செல்லும் பொழுது, உரையாற்ற செல்லும் பொழுது அந்த பாட்டை தான் முதலில் போடுகிறேன். அதுக்கு எவ்வளோ பெரிய ஆதரவு இருக்கிறது என்பது பார்த்தால்தான் தெரிகிறது. பலரும் கையிலே அவருடைய அலைபேசி வைத்திருந்தாலும் ஒரு முறையாவது இப்படியெல்லாம் பாட்டு இருக்கிறதா என்று பார்ப்பதில்லை. கர்நாடக சங்கீதம் என்றால் ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பாட்டை பிறகு பல பேர் நினைக்கிறார்கள், நாம் இதையும் பார்க்க வேண்டும், இதையும் கேட்க வேண்டும். அவருடைய நூலைப்படி, தமிழ் நூலைப்படி என்ற பாட்டு மிக அற்புதமான பாட்டு. இதில் சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்கள் பாடியது மிகப்பெரிய கொடை. நிச்சயமாக இந்த ஆவணம் அல்லது இந்த இசை ஆல்பம் மிகப்பெரிய அளவில் எடுத்து செல்லப்படும். அதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.